அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டியில் வந்து பாதித்து ரொம்ப முன்னேற்றமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பதிவு வந்து ஒரு முக்கியமான பதிவாக இருக்கும். என் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு புரியலைன்னா திருப்பி திருப்பி போட்டு பாருங்கள். வீடியோவில் நான் என்ன சொல்கிறேன்றது திருப்பி திருப்பி கேளுங்க. இது முயற்சி பண்ணி பாருங்கள். இதில் நான் ஒரு மூணு பொருள் தான் வச்சுருக்கிறேன். எக்ஸ்ட்ரா பொருள்லாம் நான் சொல்லுவேன், அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி இதில் இருக்கிற டிஷ்டி உபாதை தீரவே மாட்டேங்குது எங்களுக்கு, டிஷ்டியெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை, உடம்பெல்லாம் முறுக்குற மாதிரி இருக்குது, கை கால் வலிக்குது, வீட்டில் ஒரு சந்தோஷமே இல்லை, நான் போகிற இடத்துல எதுவுமே எனக்கு மகிழ்ச்சி இல்லை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா டிஷ்டி தான். டிஷ்டிக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. இப்படி என்றதுக்குள்ளே டிஷ்டி வச்சிட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. கல்லடி போட்டாலும் கண்ணடி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பெரியவங்க அந்த காலத்தில் பழமொழி. நான் கண்டுபிடிச்சது கிடையாது இந்த பழமொழிலாம், யாருமே கண்டுபிடிச்சதெல்லாம் கிடையாது. அது முன் அது முன்னாடி கண்டுபிடிச்சது. அது அந்த அந்த வார்த்தையை வந்து முன்னாடி பெரியவங்க கண்டுபிடிச்சி சொன்னது. எந்த இதுனா கூட விட்டுட்டோம், கண்ணடியில் மட்டும் யாரும் விழக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, டிஷ்டியில் மட்டும். இது ரொம்ப ஆபத்தமான ஒரு விஷயம். எப்படியான கடுமையான டிஷ்டியிலேருந்து நீங்கள் விடுபடலாம். இதுக்கு தேவையான பொருள் படிகார கல் வாங்கிக்கோங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை படிகார கல்லை தூள் பண்ணி உடச்சி வச்சுக்கோங்க. வெள்ளைக்கடுகு, ஓகேங்களா, வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. வெண்கடுகு, நீட்டு மிளகு இருந்தால் நீட்டு மிளகு வாங்கிக்கோங்க, இல்லை குண்டு மிளகா இருந்தால் குண்டு மிளகா வாங்கிக்கோங்க. ஆட்டை புடுக்காயின்னு சொல்லுவாங்க, ஆட்டை கும்மிடிக்காயின்னு சொல்லுவாங்க, ஆட்டை புடுக்காய் தர்பீஸ் மாதிரி இருக்கும் அது சின்னதாக, அது தெரியும் கேட்டால் எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். முள்ளுக்காய், எலுமிச்சைப்பழம், எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை எலுமிச்சைப்பழம், அத்தனை முள்ளுக்காய், அத்தனை ஆட்டை புடுக்காய், இல்லை அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது ஆட்டை கும்மிடிக்காயின்னு சொல்லலாம். இந்த பொருளை வாங்கி வச்சுட்டு சூடம். இதை மட்டும் எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, படிகார கல்லும் வெண்கடுகு மிளகா இது லாஸ்ட்டில் தான் பண்ணணும். எலுமிச்சை பழத்தில் கற்பூரம் வச்சு சுற்றி போட்டு சொல்லுங்கள் ஆட்களை, ஓகேங்களா. ஆளுங்களை சுற்றி போட்டுட்டு வெளியே எடுத்துன்னு போய் போட்டு சொல்லுங்கள் உடச்சி. ஆட்டை கும்மிடிக்காய், முள்ளுக்காய் இதெல்லாம். இதை வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு நெருப்பு மூட்டிட்டு, நெருப்பு மூட்டினா எப்படின்னா கேட்டிங்கன்னா கருப்பு அடுப்பு கறிக்கு சொல்லுவாங்க. அடுப்பு கறியை நல்லா எரிய வச்சுருங்க. எரிய வச்சு இது எல்லாத்தையும் ஒன்றா படிகாரம், வெண்கடுகு, மிளகாய் இதெல்லாம் சுற்றி அந்த நெருப்பில் போட்டுருங்க. ஒருத்தர் ஒருத்தராக சுற்றி சுற்றி நெருப்பில் போட்டுட்டு கை கால் மூஞ்சி முகம்லாம் கிளம்பிட்டு உபூதி திருநீரை வச்சுக்கோங்க. வச்சு பாருங்கள். இது எப்போ பண்ணணும்? ஞாயிற்றுக்கிழமை எட்டு டு ஒம்பது பண்ணணும். அமாவாசை நேரம். செவ்வாய்க்கிழமெலாம் டிஷ்டியே எடுக்கக்கூடாது. இது மாதிரி பண்ணி பாருங்கள். நீங்கள் பண்ணி பார்த்து அடுத்த நாள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது ரொம்ப கடுமையான இருக்கிற டிஷ்டி கூட இதுலேருந்து விடு விடுபடும். முயற்சி பண்ணி பாருங்கள். வெறும் வாயில் எதுவுமே மொ முழம் போட்ட போட்டால் நடக்க நடக்காது. இதெல்லாம் நடக்குமா? என் அனுபவத்தில் எல்லாரும் பண்ணி ப பயன்படுத்தி பாருங்கள். பண்ணாமையே இதெல்லாம் செஞ்சால் நடக்குமா? அப்படி நினைக்கிறவங்க விட்டுட்டு போங்க. ஆர்குமெண்ட்டு பண்ணுறவங்க விட்டுட்டு போங்க. அனுபவம் தான் இங்கே நம்ம சொல்லித்தர்றது. இதை காசை கொடுத்துட்டு இதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது கிடையாது. இதெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறவங்க முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் ஒரு குறையான குறைய தான். இதெல்லாம் குறை தான். டிஷ்டின்றதெல்லாம் குறை தான். டிஷ்டி இருந்து நீங்கள் என்ன ஒரு பொருளை வச்சு பண்ணாலும் அபிவிருத்திக்கே வராது. நல்லா ஒன்று பாருங்கள். என்ன நீங்கள் சாமியை கடவுளை கும்பிட்டாலும் கூட சரி, டிஷ்டி இருந்ததுன்னா கோயிலுக்கு போங்க. கோயிலே சண்டை சச்சரவு போட்டுன்னு போயின்னே இருப்பீங்க. டிஷ்டிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. ஒரு ரூபா செலவு பண்ண மாட்டாங்க. ஆனால் உங்கள் மேலே டிஷ்டி வச்சுருவாங்க. இவங்களுக்கு என்ன, அதான் அபான்னு சொல்லுவாங்க, முடக்கம். இதெல்லாம் ஒரு முடக்கம். இதில் எடுத்து பாருங்கள், டிஷ்டி எப்படி இருக்கும்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். குடும்பத்தில் கை குழந்தைக்கெல்லாம் டிஷ்டி எடுக்கக்கூடாது, ஆளால் தான் எடுக்கணும். இது ஒரு விஷயம் சொல்லிடுறேன். பெரியவங்க ஒரு மூணு வயசுக்கு மேலே இந்த மாதிரி டிஷ்டிலாம் எடுக்கலாம். கை குழந்தையிலேருந்து எடுக்கக்கூடாது. மூணு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்குலாம் இந்த டிஷ்டி எடுக்கக்கூடாது. முயற்சி பண்ணி பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் சுற்றுறவங்க வயசில் மூத்தவங்களாக இருக்கணும். இதெல்லாம் பண்ணுறவங்களாம் மூத்தவங்களாக இருக்கணும். இல்லை வெளியே எங்கன்னா காசு கொடுத்து கூப்பிட்டு வந்துட்டு அவங்கள அப்படியே இது பண்ணிவிடுங்க. இந்த தீயில போடுறீங்க தெரியுமா, அது அப்படியே இருக்கட்டும். வீசு வீட்டு வாசலுக்கு முன்னாடியே இருக்கட்டும். மறாத நாள் எடுத்துன்னு போய்ட்டு யாரும் மெரிக்காத அளவில் அந்த இடத்துல போட்டுட்டு வாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்பி திருப்பி கி புரியலன்னா இந்த வீடியோவை திருப்பி திருப்பி ப்ளே பண்ணி பாருங்கள். மிக்க நன்றி.